ஒரே ஒரு நாள் நோன்பு இருந்தால் உங்களுடைய ஒரு வருஷ பாவங்கள் மன்னிக்கப்படும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? நம்பித்தான் ஆகணும். இதுதான் இஸ்லாத்தில் வரப்போகிற ஆஷூரா நோன்போட மகத்தான சிறப்பு. அப்படிப்பட்ட அந்த நோன்பு எந்த மாதத்தில் வருது? அதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு என்ன? அந்த நோன்பை நோற்கிறதால நமக்கு கிடைக்கிற பலன்கள் என்னென்ன? வாங்க, இத பத்தி இந்த வீடியோல நாம விரிவா பார்க்கலாம். எல்லா புகழும் இந்த உலகங்கள் அனைத்தையும் படைத்து பாதுகாத்து வழிநடத்துகிற ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிருக்கும் மேலான தலைவர் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவங்களுடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், நண்பர்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். இஸ்லாமிய காலண்டரோட பக்கங்கள் புரட்டப்பட்டு ஒரு புத்தம் புதிய வருஷம் நம்மளை நெருங்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு புது வருஷமும் ஒரு புது ஆரம்பம், ஒரு புது வாய்ப்பு. நாம செஞ்ச தவறுகளை திருத்திக்கவும், நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை இன்னும் அழகாக்கவும், அல்லாஹ்வோட நெருக்கத்தை பெறவும் இறைவன் நமக்கு கொடுக்கிற ஒரு பரிசு. அந்த வகையில இஸ்லாமிய ஆண்டோட தொடக்கமே ஒரு புனிதமான மாதத்தில் அமைகிறது. அல்லாஹ்வோட மிக பெரிய கருணை. அந்த மாதம்தான் முஹர்ரம். முஹர்ரம்ங்கிறது வெறும் ஒரு மாசத்தோட பெயர் மட்டும் இல்ல. அதுக்கு அர்த்தமே புனிதமானது அல்லது தடுக்கப்பட்டது என்பதுதான். அல்லாஹ்வால் சிறப்பிக்கப்பட்ட நாலு புனித மாதங்கள்ல இதுவும் ஒன்னு. திருக்குரான்ல அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் வானங்களையும் பூமியையும் அவன் படைத்த நாள் முதல் மாதங்களின் எண்ணிக்கை பன்னிரண்டு ஆகும். அவற்றில் நான்கு மாதங்கள் புனிதமானவை. இதுவே நேரான மார்க்கமாகும். ஆகவே அம்மாதங்களில் உங்களுக்கு நீங்களே தீங்கிழைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த நாலு புனித மாதங்கள் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், அப்புறம் ரஜப். இந்த மாதங்கள்ல போர் செய்யறது கூட தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த நாட்கள்ல செய்யற நல்ல காரியங்களுக்கு நன்மை பன்மடங்கா கிடைக்கும். அதே போல பாவங்களுக்கு தண்டனையும் கடுமையா இருக்கும். அதனால இந்த மாதங்கள்ல ரொம்ப கவனமா இறையச்சத்தோட இருக்கணும். இந்த மாதத்தோட சிறப்பை இன்னும் அதிகமாக்குற ஒரு விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை அல்லாஹ்வின் மாதம் என்று சொன்னதுதான். வேற எந்த மாசத்துக்கும் இந்த சிறப்பு பெயர் கிடையாது. ஒரு விஷயத்தை அல்லாஹ் தன்னோட சேர்த்து சொல்றான்னா அதோட மகத்துவத்தையும் கண்ணியத்தையும் நாம புரிஞ்சுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ரமழானுக்கு பிறகு சிறந்த நோன்பு அல்லாஹ்வின் மாதமாகிய முஹர்ரம் மாதத்தில் நோற்கப்படும் நோன்பாகும். கடமையான தொழுகைக்குப் பிறகு சிறந்த தொழுகை இரவு தொழுகையாகும். இந்த ஹதீஸ் முஹர்ரம் மாசம் முழுக்க உபரியான நோன்புகள் நோற்கிறது எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு நமக்கு தெளிவா காட்டுது.
இந்த மாதத்தோட சிறப்புகள்ல உச்சமா இருக்கிறது தான் அதோட பத்தாவது நாள், அதாவது ஆஷூரா தினம். ஆஷூரா நோன்புங்கிறது சும்மா பசியோட தாகத்தோட இருக்கிறது மட்டும் கிடையாது. அதுக்கு பின்னாடி மனதை உருக்கும், நம்பிக்கையூட்டும் ஒரு மாபெரும் வெற்றி வரலாறு இருக்கு. அது இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வாழ்க்கையில நடந்த ஒரு அற்புத நிகழ்வோடு சம்பந்தப்பட்டது. நூற்றுக்கணக்கான வருஷங்களா பனு இஸ்ரவேல் மக்கள் எகிப்துல கொடுங்கோலன் ஃபிரவ்னோட ஆட்சியில அடிமைகளா சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவிச்சுட்டு வந்தாங்க. ஃபிரவுன் தன்னைத்தானே கடவுள்னு சொல்லிக்கிட்டு மக்களை ரொம்ப சித்திரவதைப்படுத்தினான். குறிப்பா பனு இஸ்ரவேல் சமுதாயத்துல பிறந்த ஆண் குழந்தைகளை கொல்லச் சொல்லி உத்தரவிட்டான். அந்த இருண்ட காலத்துல தான் அல்லாஹ் தன்னுடைய தூதரா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி ஃபிரவுன் கிட்ட இருந்து மக்களை காப்பாத்தும்படி கட்டளையிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரவுன் கிட்ட போய் அல்லாஹ்வின் செய்தியைச் சொன்னாங்க. பல அற்புதங்களைக் காட்டினாங்க. ஆனா ஆணவத்தால கண்மறைக்கப்பட்ட ஃபிரவுன் உண்மையை ஏத்துக்கல. அவனோட கொடுமைகள் இன்னும் அதிகமாச்சு. கடைசியா அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவங்களை பின்பற்றினவங்களையும் எகிப்தை விட்டு வெளியேறச் சொன்னான். அவங்க ராத்திரியோட ராத்திரியா கிளம்பிட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதும் ஃபிரவுன் தன்னோட பெரிய படையோட அவங்களை பின்தொடர்ந்து போனான். ஒரு பக்கம் கொந்தளிக்கிற செங்கடல், இன்னொரு பக்கம் கொலை வெறியோட துரத்தி வர்ற ஃபிரவுனோட படை. நடுவுல சிக்கிக்கிட்ட பனு இஸ்ரவேல் மக்கள் பயத்துல உறைஞ்சு போனாங்க. அவ்வளவுதான், நாம மாட்டிட்டோம்னு அவங்க கத்தினாங்க. ஆனா அல்லாஹ்வின் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இல்லவே இல்லை, என் இறைவன் என்னுடன் இருக்கிறான், அவன் எனக்கு ஒரு வழியை காட்டுவான் என்று உறுதியா சொன்னாங்க. அந்த நேரத்துல அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்கிட்ட உங்க கைத்தடியால கடலை அடியுங்கன்னு கட்டளையிட்டான். அவங்க அடிச்ச அடுத்த நொடி அந்த பெரிய கடல் இரண்டாகப் பிளந்து ரெண்டு பக்கமும் மலை மாதிரி தண்ணி நின்னு நடுவுல காய்ந்த பாதை உருவாச்சு. என்ன ஒரு அற்புதம்! மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவங்க மக்களும் அந்த பாதையில பாதுகாப்பா அக்கறைக்கு போய்ச் சேர்ந்தாங்க. அவங்களை பின்தொடர்ந்து அதே பாதையில நுழைஞ்ச ஃபிரௌனையும் அவனோட படையையும் அல்லாஹ் அந்த தண்ணீரைக் கொண்டு மூழ்கடிச்சு அழிச்சான். அந்த மாபெரும் வெற்றி கிடைச்ச நாள்தான் ஆஷூரா, அதாவது முஹர்ரம் மாதத்தோட பத்தாவது நாள். இந்த மகத்தான வெற்றிக்காக அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ற விதமா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்னைக்கு நோன்பு நோற்றாங்க. அவங்களை பின்பற்றி யூதர்களும் அந்த நாள்ல நோன்பு நோற்க ஆரம்பிச்சாங்க.
காலம் உருண்டோடிச்சு. நம்முடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தாங்க. அங்கிருந்த யூதர்கள் ஒரு குறிப்பிட்ட நாள்ல நோன்பு நோற்கிறதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தாங்க. நீங்க நோன்பு இருக்கிற இந்த நாள் என்ன நாள் என்று அவங்க கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அவங்க, இது ஒரு மகத்தான நாள். இந்த நாள்ல தான் அல்லாஹ் மூசாவையும் அவரோட மக்களையும் எதிரிகிட்ட இருந்து காப்பாத்தினான். ஃப்ரவ்வனையும் அவனோட ஆட்களையும் கடல்ல மூழ்கடிச்சான். அதுக்கு நன்றி சொல்றதுக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு நோற்றாங்க. அதனால நாங்களும் நோன்பு நோற்கிறோம்னு சொன்னாங்க. இதை கேட்ட நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாங்க தான் அதிக உரிமை படைத்தவர்கள் என்று சொன்னாங்க. அதாவது எல்லா இறை தூதர்களும் ஒரே கொள்கை சகோதரர்கள்ங்கிற அடிப்படையில மூசாவோட வெற்றியை கொண்டாட யூதர்களை விட முஸ்லிம்களுக்குத்தான் அதிக உரிமை இருக்குன்னு சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆஷுரா நாள்ல தாமும் நோன்பு நோற்று தன்னுடைய தோழர்களையும் நோன்பு நோற்கும்படி கட்டளையிட்டாங்க. இஸ்லாத்தோட ஆரம்ப காலத்துல இந்த நோன்பு கட்டாயமா இருந்துச்சு. பிறகு ரமழான் மாச நோன்பு கடமையாக்கப்பட்ட பிறகு ஆஷூரா நோன்பு சுன்னத், அதாவது விரும்பினால் நோற்கக்கூடிய ஒரு வணக்கமா மாறிச்சு. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதோட சிறப்பை கருதி தொடர்ந்து நோற்று வந்தாங்க. சரி, இந்த நோன்பை நோற்கிறதால நமக்கு என்ன கிடைக்கும் ஒரு கேள்வி மனசுல வரலாம். இதுக்கான பதிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட ஆஷூரா நோன்பு பத்தி கேட்டப்போ, அது அதுக்கு முந்தைய ஓராண்டின் பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும்னு நான் அல்லாஹ் கிட்ட எதிர்பார்க்கிறேன் என்று சொன்னாங்க. முஸ்லிம். சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு நாள் அல்லாஹ்வுக்காக பசியோடும் தாகத்தோடும் நோன்பு நோற்கிறதால ஒரு வருஷம் முழுக்க நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச சின்ன சின்ன பாவங்கள் மன்னிக்கப்படுது. இது அல்லாஹ்வோட எவ்வளவு பெரிய கருணை. இன்னொரு முக்கியமான விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களோட வழிபாட்டு முறைக்கு மாறு செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நான் உயிரோட இருந்தா பத்தாவது நாளோட சேர்த்து ஒன்பதாவது நாளும் நோன்பு நோற்பேன் என்று சொன்னாங்க. ஆனா அடுத்த முஹர்ரம் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க இந்த உலகத்தை விட்டு பிரிந்துட்டாங்க. இதனால இஸ்லாமிய அறிஞர்கள் யூதர்களுக்கு மாறு செய்யற விதமா முஹர்ரம் மாசத்தோட ஒன்பது மற்றும் பத்தாம் நாட்கள்ல நோன்பு நோற்பது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்றாங்க. ஒருவேளை ஒன்பதாம் தேதி முடியலன்னா பத்து மற்றும் பதினோராம் தேதிகள்ல நோற்கலாம்னு சொல்றாங்க. இப்படி செய்யறதன் மூலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஆசையை நிறைவேற்றின நன்மையும் நமக்கு கிடைக்கும்.
என் அருமை சகோதர சகோதரிகளே, இப்போ உங்களுக்கு முஹர்ரம் மாதத்தோட புனிதமும் அது ஏன் அல்லாஹ்வின் மாதம்னு சொல்லப்படுது என்பதும் ஆஷூரா நோன்போட வரலாற்று பின்னணியும் அதை நோக்கிறதால கிடைக்கிற அளவற்ற நன்மைகளும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். முஹர்ரம்ங்கிறது ஒரு சோகமான மாசம் கிடையாது. அது ஒரு வெற்றியின் மாதம். ஒரு கொடுங்கோலன் அழிக்கப்பட்டு இறை தூதரும் நம்பிக்கையாளர்களும் காப்பாற்றப்பட்ட ஒரு சந்தோஷமான நாள். அந்த வெற்றிக்காக அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்றதுதான் ஆஷூரா நோன்போட உண்மையான நோக்கம். அதனால வரப்போற இந்த புனிதமான மாதத்தை நாம சரியா பயன்படுத்துவோம். குறிப்பா முஹர்ரம் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகள்ல ஆஷூரா நோன்பை நோற்க முயற்சி செய்வோம். இந்த மாதத்துல அதிகமா குர்ஆன் ஓதுறது, திக்ர் செய்யறது, தர்மம் செய்யறதுன்னு நல்ல காரியங்கள்ல ஈடுபட்டு அல்லாஹ்வோட அருளை பெறுவோம். கடந்த ஒரு வருஷத்தோட பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய இந்த மிகப்பெரிய வாய்ப்பை நாம தவற விட்டுட வேண்டாம். யா அல்லாஹ், எங்களை முஹர்ரம் மாதத்தின் நன்மைகளை முழுமையாக அடையும் நன்மக்களாக ஆக்குவாயாக. ஆஷுரா நோன்பை உன்னுடைய திருப்திக்காக நோற்கும் பாக்கியத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் முழு முஸ்லிம் உம்மத்திற்கும் தந்தருள்வாயாக. அதன் மூலம் எங்கள் சிறிய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் அனைவரையும் உனது நேர்வழியில் நிலைத்திருக்கச் செய்து ஈருலகிலும் வெற்றியாளர்களாக ஆக்குவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.